உட்காருமா.
நீங்க போங்கப்பா, விதி விட்ட வழி நான் போறேன்.
என்னம்மா அது?
இல்லப்பா, என்ன பெத்து வளர்த்ததுக்கு உங்களுக்கு பெருமை தேடி தந்துட்டேன். யாருக்கிட்டையும் எதுக்கும் கெஞ்சாத உங்களை யார் யாரோ என்னென்னமோ பேசும்படி எல்லாம் செஞ்சுட்டேன். அவரோட நானும் போயிருக்கலாம், செத்திருக்கலாம்ப்பா.
உன்னை சாக விட்டதுக்கு அப்புறம் எனக்கு என்னம்மா வேலை? அம்மா, தெய்வத்தினுடைய சோதனை எவ்வளவு தூரம் தான் போகுதுன்னு பார்க்கலாம். ஆனா நீ திடமா நின்னு அசோக்குடைய கனவை நிறைவேற்றணும். அதுதாம்மா உனக்கு பெருமை. உட்காருமா.
எதற்கும் ஒரு காலம் உண்டு பொறுத்திருமகளே. எதற்கும் ஒரு காலம் உண்டு பொறுத்திருமகளே. இன்பத்திலும் துன்பத்திலும் சிரித்திருமகளே. இன்பத்திலும் துன்பத்திலும் சிரித்திருமகளே. மனிதகுலம் வாழ்வதிந்த தத்துவத்திலே, மனிதகுலம் வாழ்வதிந்த தத்துவத்திலே, அனுபவத்தில் எழுதி வைத்தார் புத்தகத்திலே. பிள்ளைக்கென வாழ்ந்திருக்கும் தாயினத்திலே பிறந்தவரில் நீ ஒருத்தி ஆயிரத்திலே. இன்பத்திலும் துன்பத்திலும் சிரித்திருமகளே. அடையாத கதவிருக்கும் ஆலயத்திலே அன்னையைப் போல் அன்பிருக்கும் அவனிடத்திலே. மகளே உன் மனக்குறையை அவனிடம் கூறு, கருணைக்குத்தான் கடவுள் என்று மற்றொரு பேரு. இன்பத்திலும் துன்பத்திலும் சிரித்திருமகளே.
நிழல் கொடுக்க தந்தை என்ற மரம் இருந்தது, நேற்று வந்த காற்றில் அந்த மரம் விழுந்தது. கனி சுமந்த பூங்கொடியோ கண்கலங்குது, இனியும் என்ன ஆகும் என்று பெண் கலங்குது. இன்பத்திலும் துன்பத்திலும் சிறு திருமகளே. ஐயிரண்டு மாதம் சென்று பிள்ளை வந்தது, அம்மா உன் வேதனைக்கோர் எல்லை வந்தது. சிவகாமி பெற்றெடுத்த செல்வனல்லவோ, நாளை இந்த மண்ணை ஆளும் மன்னனல்லவோ. இன்பத்திலும் துன்பத்திலும் சிறு திருமகளே, எதற்கும் ஒரு காலம் உண்டு பொறுத்திருமகளே. இன்பத்திலும் துன்பத்திலும் சிறு திருமகளே.
அழக்கூடாதம்மா, எனக்கு உன் வேதனை புரியுது. யாருக்கிட்டையாவது கஷ்டத்தை சொன்னாதான் மனப்பாறை இறங்கும், வழியும் பிறக்கும். உனக்கு தடை இல்லைன்னா என்கிட்ட சொல்லு, என்னால் ஆனதை செய்யறேன்.
தெய்வமே கைவிட்ட பின்னால யாரால என்ன செய்ய முடியும்? இருந்தாலும் உங்ககிட்ட சொல்றேன் சிஸ்டர்.
கவலைப்படாத சிவகாமி, நாளை காலை வரைக்கும் பொறுத்துக்கோ. 9 மணிக்கு இங்க வந்து யாரோ ஒரு அனாதை குழந்தையை சுவீகாரம் எடுக்கிற மாதிரி உன் சொந்த மகனையும் சுவீகாரம் எடுத்துக்கலாம். இதனால கல்யாணத்துக்கு முன்னால கரப்பட்ட உன் களங்கமும் போகும். கதை பேசுற ஊருக்கு உன்னை குற்றச்சாட்டும் வழி இருக்காது. என்னம்மா?
ஃபாதர், நான் ஒரு குழந்தை ஸ்வீகாரம் எடுத்துக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
இந்த வயசுலயா? என்னம்மா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல
என்னம்மா ஆச்சரியமா இருக்கு. கல்யாணம் ஆனவங்க தான் பிள்ளைங்க இல்லையேன்னு வாரிசுக்காக இங்க வருவாங்க.
ஃபாதர், நான் ஒரு அனாதை. ஏதோ பிற்காலத்துல உறவை சொல்லிக்கிறதுக்கும் நான் கஷ்டப்பட்டா என்னை காப்பாத்துறதுக்கும் ஒரு சொந்தம் கிடைச்சதுன்னா அது நல்லது தானுங்களே. அதனால தான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
அதுக்கு கல்யாணமா பண்ணிக்கலாமே.
அந்த பாக்கியத்துக்கு நான் கொடுத்து வைக்காதவ ஃபாதர்.
சரிம்மா, குழந்தைகளை காட்டுறேன் வா. வாமா பாரு, இந்த குழந்தைகளை உனக்கு எது பிடிக்கும்னு பாரு.
ஃபாதர், இந்த குழந்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பச்சை பிள்ளையாச்சம்மா, வளர்க்கறது கஷ்டம் இல்ல.
பரவாயில்ல ஃபாதர், என்னமோ இந்த குழந்தையை பார்த்தா என் பிள்ளையை பார்த்த மாதிரியே இருக்கு. ஒரு இனமறியாத பாசம். நான் இந்த குழந்தையை ஸ்வீகாரம் எடுத்துக்கிறேன் ஃபாதர்.
சரிம்மா, உன் இஷ்டம். சரி சார், குழந்தைய வாங்கி நீ என் கூட வாமா. ஏம்மா, குழந்தைக்கு என்னென்ன தேவைன்னு உனக்கு தெரியுமில்ல?
சொல்லுங்க ஃபாதர்.
இந்த லிஸ்ட் இதெல்லாம் வாங்கிட்டு வா. அதுக்குள்ள நான் ஸ்வீகார பத்திரம் தயார் பண்ணி வைக்கிறேன். அதுல கையெழுத்து போட்டுட்டு குழந்தைய எடுத்துன்னு போலாம்.
சரி ஃபாதர், நான் இப்பவே வந்துடுறேன். ஃபாதர், நீங்க கொடுத்த லிஸ்டை விட எனக்கு இருந்த ஆசையில குழந்தைக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
உன் பாசம் அந்த குழந்தைக்கு கொடுத்து வைக்கலாமா?
ஃபாதர், நீங்க என்ன சொல்றீங்க?
குழந்தை வேற இடத்துக்கு ஸ்வீகாரம் போயிட்டான்.
ஃபாதர், அது எப்படி நடக்கும்? கேட்டதுனா வாக்கு கொடுத்தது எங்கிட்ட. தேவனோட வாக்கு பிரச்சாரம் பண்ற நீங்களே இப்படி வாக்கு தவறலாமா? எங்க என் குழந்தை?
அம்மா, கொஞ்சம் நான் சொல்றதை அமைதியா கேளு. நீ வெளியில போன உடனே ஒருத்தர் இங்க வந்தார். அவருடைய மனைவிக்கு 3 பிரசவமா பிறந்த குழந்தைங்க பிழைக்கிறது இல்லையா, பாவம். நேத்து அந்த அம்மாவுக்கு பிறந்த குழந்தையும் இறந்து போச்சான். அந்த குழந்தை கூட இறந்து போச்சேன்னு அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சா அவங்க எங்க செத்து போயிடுவாங்களோன்னு பயப்பட்டு பாவம் அவங்க புருஷன் ஓடோடி இங்க வந்தார். நல்ல வேலையா அவருக்கு இந்த குழந்தை கிடைச்சது. சாகர தாயோட உயிரை காப்பாத்துதாம்மா அவன் போயிருக்கான். உன்னை விட அந்த தாய்க்கு தாம்மா அவன் தேவை அதிகம்.
ஃபாதர், அந்த குழந்தை, ஐயோ உங்களுக்கு நான் எப்படி புரிய வைப்பேன்? ஃபாதர், அந்த குழந்தையை வாங்கிட்டு போன ஒரு அட்ரஸ் உங்ககிட்ட இருக்கு இல்லையா?
இருக்குமா?
அவரோட பேரையும் அட்ரஸையும் என்கிட்ட கொடுங்க.
எதுக்கு?
ஃபாதர், தயவு செஞ்சு எதுவுமே கேட்காதீங்க பிளீஸ்.
சரிதாம்மா.
நீங்க தானே சங்கர்?
ஆமா.
அனாதை இல்லத்துல இருந்து குழந்தையை ஸ்வீகாரம் எடுத்தது நீங்க தானே?
ஆமாம்மா.
உங்களுக்கு முன்னாலேயே நான் அந்த குழந்தையை தேர்ந்தெடுத்துட்டேன். சாமியார் தவறுதலா அவனை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாரு. இப்ப அந்த குழந்தை எனக்கு தேவை.
ஏன்?
ஏன் நான் கேக்குறீங்க? நான் அவனுக்கு அம்மா.
என்னது, நீ அந்த குழந்தைக்கு அம்மாவா? அப்ப எப்படி அந்த குழந்தை அனாதை விடுதிக்கு வந்தது?
இந்த குழந்தை என் வயித்துல இருக்கும் போதே அவங்க அப்பா இறந்துட்டார். அவரு நானும் இந்த உலகத்தை படைச்ச தெய்வத்துக்கு முன்னால்தான் கல்யாணம் செய்துக்கிட்டோம். ஆனா 4 பேரறிய அக்னி சாட்சியா கல்யாணம் செய்துக்கல. அதை இந்த சமுதாயம் ஏத்துக்கல. என் கல்யாணத்தையே சம்மதிக்காத இந்த சமூகம் என் குழந்தைய மட்டுமா ஏத்துக்க போகுது? அதனால யாருக்கும் தெரியாம அவன் அனாதை இல்லத்துல விட்டேன். சொந்த பிள்ளையா இருந்தா உலகம் கேவலமா பேசும், ஸ்வீகார பிள்ளையா ஏத்துக்கலான்னு மறுநாள் விடுதிக்கு போய் பார்த்தேன். அந்த குழந்தையை நீங்க எடுத்துக்கிட்டு வந்ததாக சாமியார் சொன்னார். சார், என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா சாட்சியா நர்ஸ் மேரிய.
தேவையில்லைம்மா, உன் வார்த்தையில எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
அப்ப என் பிள்ளை கொடுத்துருங்க. என் வாழ்க்கைக்கு ஆதாரமும் அவன்தான், லட்சியமும் அவன்தான்.
அம்மா, எல்லாமே சரி. பாத்திரத்துல வெறும் அரிசியை மட்டும் போட்டா வெந்துருமா? வேகிறதுக்கு விறகு வேண்டாம். வெறும் பாசம் மட்டும் பிள்ளைய வளர்த்துடுமா? வளர்க்கறதுக்கு பணம் வேண்டாம். சமூகத்துல அவனுக்கு அந்தஸ்து கௌரவம் எல்லாம் வேணுங்கிற காரணத்துக்காகத்தானே சொந்த பிள்ளைய நீ ஸ்வீகார பிள்ளைன்னு சொல்ற. அப்ப அந்த ஸ்வீகார பிள்ளை உன்னை நெஞ்சார அம்மான்னு கூப்பிடாது இல்லையா?
நான் சாகும்போது என் சரித்திரத்தை அவங்கிட்ட சொல்லுவேன். நான் தான் அவனுடைய அம்மான்னு தெரியப்படுத்துவேன்.
வாழும்போது சொல்ல முடியாததை சாகும்போது சொல்றதுனால உனக்குத்தான் என்ன பலன், உன் மகனுக்குத்தான் என்ன பயன்? பயனும் இல்லாம பலனும் இல்லாம பாசம்ங்கிற ஒரே வார்த்தைக்காக உன் மகனுடைய எதிர்காலத்தை பலியாக்க போற.
இல்லை சார், இல்லை. அவன் பெரிய மனுஷனாகணும். அவங்க அப்பாவை போல பெரிய வீரனா, சிறந்த விமானியாகணும். அதுதான் அவருடைய லட்சியம், என்னோட கடமை. என் கடமை முடிகிற வரைக்கும் நான் சாகவே மாட்டேன் சார். நிச்சயமா சாக மாட்டேன்
உன் லட்சியம் நிறைவேறணும்னா அவன் இங்கேயே வளரட்டும்.
சார். இது அநியாயம், அநியாயம்.
இல்லம்மா, இல்ல, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு. நீ செய்யற இந்த தியாகம் பிள்ளை பாசத்தால சாகிற என் மனைவிக்கு உயிர் கொடுத்த புண்ணியமா இருக்கும். அதே நேரம் உன் மகன் கௌரவமான இடத்துல சௌரியமா வளருவான். உன் லட்சியப்படி சிறந்த விமானப்பட வீரனாகவும் மாறுவான். பாசத்தோட அவன் உன்னை அம்மான்னு கூப்பிடுற பாக்கியம் கிடைக்காட்டாலும் என் மனைவியே, அதாவது உன் சகோதரியா அப்படி கூப்பிடட்டுமே. அம்மா, இன்னையில இருந்து இது உன் வீடு, நீ இங்கேயே இருக்கலாம். வளரப்போற உன் பிள்ளைக்கு இன்னொரு தாயா இருந்து பாசத்தை காட்டலாம். அதோட என் அந்தஸ்து கௌரவம் செல்வம் எல்லாம் உன் மகனுக்கே கிடைக்கும். கண்டிப்பா அவனை நான் பைலட் ஆக்குறேன். சம்மதம் தானே?
சம்மதம் சார், சம்மதம். ஆனா உங்க மனைவி இதுக்கெல்லாம் அவங்க.
அதை நான் பாத்துக்கிறேன். ஆனா எக்காரணம் கொண்டும் எந்த சந்தர்ப்பத்திலும் நீதான் அவனுடைய தாயின்னு அவளுக்கு சத்தியமா தெரியப்படுத்தக்கூடாது.
சரி சார், சத்தியமா நீங்க சொன்னபடியே நடக்கிறேன்.
சரிம்மா, கண்ணை திறச்சிட்டு என் கூட வா.
என் கண்ணுல அழாதம்மா, அழாத கண்ணா, என் ராஜா இல்ல.
என்ன பார்வதி, ஏன் குழந்தை அழுறான்?
என்னன்னே தெரியலங்க, அழுதுகிட்டே இருக்கான்.
இங்க கொடுங்கம்மா.
யாருங்க இவ?
நர்ஸு சிவகாமி. பச்சை உடம்பு, பலகீனமா இருக்க, உன்னால குழந்தையை கவனிக்க முடியாதுன்னு டாக்டர் தான் இவளை அனுப்பிச்சு வச்சிருக்காரு.
இவளையா? வயசுல சின்னவளா இருக்காளே, இவளுக்கு எப்படி குழந்தைய கவனிக்க தெரியும்? பிள்ளை பெத்தவங்களுக்கு தானே அந்த அனுபவம் இருக்கும்.
அனுபவம் இல்லாட்டாலும் ஒரு தாய்க்குள்ள அன்பும் பாசமும் என்கிட்ட இருக்குமா. குழந்தை என்கிட்ட கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். கொடுங்கம்மா.
ஜாக்கிரதை.
அடடே, பய அழுகை திருத்திட்டானே. பார்வதி, இருக்கிற நர்சுகளுக்குள்ள இவதான் திறமசாலின்னு டாக்டரே தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்காரு. இவளுக்கு யாரும் இல்லை, குழந்தைய கவனிக்க உன் கூடவே இருப்பா.
ஏம்மா, நம்ம குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
ஆனந்துங்கிற பேரு எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆனந்த். பொருத்தமான பேரு. ஆனந்த் ராஜா, நீ எப்பவும் எந்த கவலையும் இல்லாம ஆனந்தமா இருக்கணும். ஆமா, என் கண்ணு, என் ராஜா.
சரி சரி, போறோம், குழந்தைய கொடு. வேணுங்கும் போது கூப்பிடுறேன், வரலாம்.
இவாமா, தங்குற ரூமை காட்டுறேன்.
அசோக், உங்க கனவை நிறைவேற்றுறதுக்காக பெத்தவ நானே பிள்ளைய வேறொருத்தருக்கு தத்தம் பண்ணிட்டேன். குழந்தைக்கு பக்கத்துல தான் இருக்கேன். ஆனா அம்மாங்கிற முறையில கொஞ்சம் மகிழவோ நெஞ்சில சுரக்கிற பாலை கொடுக்கவோ எனக்கு உரிமை இல்லை. நான் சட்டப்பூர்வமா அம்மா இல்லை, சம்பளம் வாங்குற ஆயா. ஆமா அசோக், நான் ஆயா.
இல்லம்மா, இல்ல, பால் கொடுக்கவும் பராமரிக்க உனக்கு உரிமை உண்டு. ஆனா பார்வதிக்கு தெரியாம மட்டும் நடந்துக்கோ. கிணறு வெட்டி அந்த தண்ணியில பயிர் வளர்க்கிறோமே, அதை விட வானத்திலிருந்து பொழிகிற மழையில வளருதே அந்த பயிருக்கு தாமா வளமும் உண்டு செழிப்பும் உண்டு. இந்தா,
நீங்க
நானும் ஒரு தாய்க்கு பிள்ளையா பிறந்தவன் தானே அம்மா. பாலை கொடுத்துட்டு பார்வதி கிட்ட சீக்கிரமாவே என்னை படுக்க வச்சிரு.
ஏ ஆனந்த் ராஜா, நீ உங்க அப்பா கனவை நிறைவேற்றி பெரிய பைலட் ஆகணும். நான் உங்க அம்மா இதெல்லாம் பார்த்து பூரிச்சு போகணும். ஏண்டா சேவியா?